ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம இளங்குமரனார் புக் ஸோ ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அண்ட் இது அதோட கண்டினியூஷன் தான். ஓகேவா? ஸோ இதில் பார்க்கலாம். ஈ எனும் ஈறு உணர்த்தும் பொருட்கள். ஸோ ஈ எனும் ஈறு வினைமுதற் பொருளையும் செயப்படு பொருளையும் கருவி பொருளையும் உணர்த்தும். ஸோ இந்த ஈ அப்படிங்கிறது எதெல்லாம் உணர்த்துது அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. அண்டு அலரி, ஊருணி, மண்வெட்டி. ஸோ இது மூணையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து இரு கூட்டல் ஈ, இன் கூட்டல் ஈ, இட்டு கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி முடியுது. அலரி, ஊருணி, வெட்டி. ஸோ ஈ அப்படின்னு முடிஞ்சாலே நமக்கு அது தெரியும் வினையெச்ச சொல் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த ஈ எனும் சொல் வந்து எதில் எதெல்லாம் வரும் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வினை முதற் பொருள். ஓகேவா? அலரி அப்படிங்கிறது ஒரு வினை முதல். ஊருணி அப்படின்னா செய்யப்படு பொருள். ஸோ இந்த ஊருணியை தான் செய்ய போகிறாங்க, வெட்டி எடுத்து இது பண்ண போகிறாங்க. ஸோ மண்வெட்டி அப்படிங்கிறது கருவி. ஸோ அதை அந்த கருவி கொண்டு தான் செய்யப்படுது, அதான் கருவி பொருள். ஓகேவா? ஸோ இது ஒரு கான்செப்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இகர வீற்று சிறப்பு விதி. அன்றி இன்றி எனும் எதிர்மறை குறிப்பு வினையெச்சங்களின் இறுதியில் உள்ள இகரம் செய்யுளில் உகரமாய் திரிந்து வந்தால் வருகிற காசா தாப்பாக்கள் இயல்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அன்றி இன்றி. இப்போ நாளன்று உப்பின்று அப்படின்னு சொல்லி வருது. இதில் இது என்ன அப்படின்னா எதிர்மறை குறிப்பு வினையெச்சம். ஓகேவா? நாள் அன்று அல்ல, அப்போ உப்பின்று உப்பு இல்லாதது. அப்போ எதிர்மறை குறிப்பு வினையெச்சங்களில் இறுதியில் இருக்கிற இகரம். ஓகேவா? இந்த அன்றி நாளன்றி அப்படிங்கிறது வந்து எப்படி திரிஞ்சிருக்கு? இங்கே உகரமாக திரிஞ்சிருக்கு, நாள் அன்று அப்படின்னு திரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ அப்படி வர்றப்ப இந்த காசா தாப்பாக்கள் எல்லாம் இயல்பாக திரியும், இயல்பாக வரும் அப்படிங்கிறது தான். ஸோ நாளன்று போகி, உப்பின்று புற்கை உண்கை. ஓகேவா? ஸோ மெயின் கான்செப்ட் தான் எதிர்மறை குறிப்பு வினையெச்சத்தில் இறுதியில் உள்ள இகரம் வந்து செய்யுளுள்ள எப்படி திரியும் அப்படின்னா உகரமாய் திரியும் அப்படிங்கிறது. அடுத்தது இகர வீற்று சிறப்பு விதி. அல்வழி புணர்ச்சியில் நிலைமொழி ஈற்று இகரத்தின் முன் வல்லினம் வந்தால் இயல்பாதலும் மிகுதலும் விகற்பித்தலும் அப்படிங்கிறது. ஸோ அல்வழி புணர்ச்சி இதில் வந்து நிலைமொழி ஈற்று இகரம், அதாவது புலி, மார்கழி, கடி எல்லாமே வந்து என்னதான் இகரத்தில் முடியுது. ஸோ இதுக்கு முன்னாடி வல்லினம் வருது, கசட தபர அப்படிங்கிறது, சா வருது, தா வருது, கா வருது இல்லையா? ஸோ இப்படி வந்துச்சு அப்படின்னா இயல்பாகவும் அது திரியும், ஏதாவது புதுசாக அதில் சேர்ந்தும் வரலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது திரிந்தும் வரலாம். ஓகேவா? அதான் புலி சிறிது அப்படிங்கிறதுல புலி சிறிது இயல்பாக புணர்ந்திருக்கு. மார்கழி திங்களில் மார்கழி திங்கள், வலி அந்த இத்து அப்படிங்கிறது சேர்ந்துருக்கு. கடிம கடிகமலம் அப்படிங்கிறது கடிக்கமலம் அப்படின்னு சொல்லி கடிக்கமலம்னு வரும், கடிக்கமலம் அப்படின்னு சொல்லியும் வரும். ஸோ ரெண்டு வகையிலும் வரும். அதுதான் விகற்பித்தல் அப்படிங்கிறது. இது மூணு தான் இதுக்கான கான்செப்ட். இகரம் வந்துச்சு அப்படின்னா இயல்பாகவும் வரும், வலி மிகுந்தும் வரும், விகற்பமாகவும் வரும். அடுத்தது இகரம் பிறக்கும் இடம். இகரம் வாய் திறத்தலுடனே மேல்வாய் பல்லை அடிநாக்கினது ஓரமானது பொருந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இகரம் எப்படி நம்ம ஒலிக்கிறோம் அப்படின்னா வாயை திறந்து மேல்வாய் பல்ல என்ன பண்ணுது, அடி நாக்கோட ஓரம் வந்து பொருந்துறனால வர்றது தான் அந்த இகரம் அப்படிங்கிறது. இக்கு சாரியையின் திரிபு. ஸோ இக்கு சாரியையின் இகரம் இகர வீற்று சொல் முன்னரும் ஐகார வீற்று சொல் முன்னரும் கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆடிக்கு கொண்டான், ஸோ இக்கு, சித்திரைக்கு கொண்டான் இக்கு, சித்திரைக்கு இக்கு கொண்டான். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த இக்கு சாரியையின் திரிபு அப்படிங்கிறது. இகரம் வந்து இகர வீற்று சொல் முன்னரும் ஐகார வீற்று சொல் முன்னரும் கெடும், கெட்டு வரும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இசை நிறை அளபடை. ஸோ செய்யுளில் தலை சிதையும் இடத்து உயிர் நெட்டெழுத்து தனக்குரிய அளவினின்று மிகுந்து ஒலிப்பது தான் இசை நிறை அளபடை அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். ஸோ இதில் உளார் அப்படிங்கிறது வந்திருக்கு இல்லையா? ஸோ அதுதான் வந்து அந்த அளபெடுத்து வந்திருக்கிறது. ஸோ அந்த ஓசை குறையிற எடுத்து அதனை நிறைவு செய்ய வர்றது தான் இந்த உளார் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இடைச்சொற்களின் முன் வல்லினம் புணர்தல். ஸோ உயிரீற்று இடை சொற்களின் முன் வரும் வல்லினம் இயல்பாயும் மிக்கும் முடியும். ஸோ உயிர் ஈறு கொண்டு முடியுது ஒரு இடைச்சொல் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வல்லினங்கள் வரும் பொழுது இயல்பாயும் புணரும், இல்லை அது வல்லின எழுத்து மிக்கவும் புணரும். ஸோ அம்மா அப்படின்னா அம்மா கொற்றா, அம்மா அம்மா சாத்தா, கேண்மியா பூதா, சென்மதி பெருமை, புள்ளன புறம் வேறார். அப்போ என அப்படிங்கிறதுல இப்போ அப்படிங்கிறது வந்திருக்கு. அதே மாதிரி இனி செய்வேன் இச்சு வந்திருக்கு. அவனே கண்டான் ஏ அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல், ஓ அவனோ போனான் ஓ அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். ஸோ குரூப் ஃபோரில் இந்த லெட்டர்ஸ் வச்சு தான் பேஸ் பண்ணி கொஷின் கேட்டிருந்தாங்கல்ல, அதுதான். அடுத்தது இடைநிலை மயக்கம். பதினெட்டு மெய்களில் காசா தாப்பா எனும் நான்கையும் நீக்கி மற்றைய பதினான்கு மெய் மெய்களுள், ஸோ மொத்தம் பதினெட்டு மெய் உண்டுல, அதில் காசா தாப்பா மட்டும் நீக்கிட்டு மீதி இருக்கிற பதினாலும் பிற மெய்களோடு கூட்டும் கூடும் கூட்டம் தான் என்னன்னு சொல்கிறாங்க, வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இதில் ரா லா எனும் இரண்டையும் நீக்கி மற்றை பதினாறு மெய்களும் தம்மோடு கூட்டும் கூடும் கூட்டம் உடைநிலை மெய்மயக்கம். ஓகேவா? ஸோ இது நமக்கு லெவன்த்து டுவெல்த்து புக்கில் வந்து இன்னும் கிளியராகவே கொடுத்துருப்பாங்க, உடல்நிலை மெய்மயக்கம்னா என்ன, வேற்றுநிலை மெய்மயக்கம் என்ன அப்படிங்கிறது. ஸோ அதுதான் இங்கேயும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பதினெட்டில் காசா தாப்பாவை நீக்கிட்டு மற்ற எழுத்துக்களெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்றது வேற்றுநிலை மெய்மயக்கம். அதுவே பதினெட்டில் ராவையும் லாவையும் நீக்கிட்டு மீதி பதினாறு எழுத்தும் ஒன்றோட ஒன்று சேர்றது உடல்நிலை மெய்மயக்கம். இவ்விரண்டு வகை மயக்கமும் ஒரு மொழிக்கு நடுவிலும் தொடர் மொழிக்கு நடுவிலும் வரும். உயிருடன் மெய்யும் மெய்யுடன் உயிரும் மயங்கும் மயக்கத்திற்கு அளவின்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உயிரோட மெய்யும் புணரும், மெய்யுடன் உயிரும் புணர்ந்து வரும். அடுத்தது இடையெழுத்து. மெய்யெழுத்துக்களில் யா ரா லா வா ழா ழா இந்த ஆறு எழுத்துக்களும் வல்லினம் மெல்லினங்களுக்கு இடைத்தரகமாக ஒலிக்கின்றன. அதனால இடையெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மேலும் வல்லினம் பிறக்கும் இடமாகிய மார்பிற்கும் மெல்லினம் பிறக்கும் இடமாகிய மூக்கிற்கும், இது நமக்கு தெரியும் இந்த கான்செப்ட். மெல்லினம் எங்கே பிறக்குது? மூக்கில். வல்லினம் வந்து மார்பில். ஸோ இடையிடம் எங்கே பிறக்குது? கழுத்து தான் இடையில இருக்குது. ஸோ இடையிடம் வந்து கழுத்தில் பிறக்குது. இதனால இடையெழுத்தென பெயர் வந்தது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ எந்தெந்த எழுத்து எங்கெங்கே பிறக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆயுத எழுத்து எங்கே பிறக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது இயல்பு புணர்ச்சி. ஸோ நிலைமொழியும் வருமொழியும் வேறுபாடு இன்றி புணர்வது தான் என்ன அப்படின்னா இயல்பு புணர்ச்சி.
எந்த ஒரு வேறுபாடும் அதில் இருக்காது. மண் கூட்டல் பெரிது அப்படிங்கிறது மண் பெரிது அப்படின்னு இயல்பாகவே புணர்ந்திருக்கு. நடுவில் எதுவும் புதுசாக சேரவும் இல்லை, எந்த எழுத்தும் திரியவும் இல்லை. அடுத்தது இயற்பெயர் முன்னர் தந்தை எனும் முறைப்பெயர் புணர்தல். ஸோ நகர வீட்டு இயற்பெயர் முன்னர் தந்தை எனும் முறைப்பெயர் வருமொழியாய் வரின் முதற்கண் மெய்கட அதன் மேல் ஏறி நின்ற அகரம் கெடாது நிலை பெறும் நிலைமொழியாகிய இயற்பெயர் அல் அன் எனும் சொல்லில் அகரம் ஏறி நின்ற மெய்யை நீக்கி அல் அன் என கெட்டு முடியும். ஸோ நகர வீற்று, ஸோ சாத்தன் அப்படின்னு சாத்தன் கொற்றன் நகர வீறு முடிஞ்சிருக்கா. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு, ஒரு இயற்பெயர் தந்தை அப்படிங்கிற ஒரு முறைப்பெயர் வருது. அப்போ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இந்த இன் இருக்கு இல்லையா, இந்த அகரம் எதுவுமே கெடாது, நிலை பெறும் நிலைமொழியாகி இயல்பெயர் இந்த அல் அன் அப்படிங்கிறது நீங்கி புணரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நகர வீட்டு சொல் வந்து முன்னாடி ஒரு முறைப்பெயர் வரும்போது அந்த அல் அன் அப்படிங்கிறது நீங்கிரும். ஸோ இதில் தன்னும் ரன்னும் நீங்கிருச்சுன்னா சாத்தந்தை கொற்றந்தை அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா, புரியும்னு நினைக்கிறேன். முறைப்பெயர் நகர வீட்டு சொல் நிலைமொழியாக வந்து வருமொழியில் முறைப்பெயர் வந்துச்சுன்னா அந்த அல்லும் அன்னும் கெட்டு புணரும். ஓகே, அதுதான் இதோட கான்செப்ட். அடுத்தது இளம் எனும் சொல் முன் படு எனும் சொல் புணர்தல். ஸோ இளம் எனும் சொல்லிற்கு படு எனும் சொல் வருமொழியாய் வருங்காலத்து செய்யுளிடத்து மகர விருதி கெடாது இயல்பாய் முடியும். ஸோ இளம் படு புலவ ரேற்றுகை நிறைய. இளம் அப்படிங்கிற சொல்லுக்கு படு அப்படிங்கிற சொல், இளம் கூட்டல் படு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா செய்யுள்ள மகர வீறு இளம் இம் இருக்கு இல்லையா, ஸோ அது கெடாமல் இளம் படு அப்படின்னு சொல்லி இயல்பாக தான் புணர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இல் என்பதற்கு சிறப்பு விதி. ஸோ இல் எனும் இன்மை பண்பை உணர்த்துகின்ற சொல்லுக்கு ஐகார சாரியை பொருந்த அவ்விடத்து வருகிற வல்லினம் விகற்பித்தலும் ஆகார சாரியை பொருந்த வல்லினம் மிகுதலும் இவ்விரு விகுதியும் பெறாமல் இயல்பாதலும் ஆகும். ஸோ இல் அப்படிங்கிற ஒரு இன்மை பண்பு, இல் அப்படின்னா இல்லை அப்படின்னு தானே சொல்லுவோம். அந்த மாதிரி வர்ற ஐகார சாரியை, ஸோ அந்த மாதிரி வர்ற சொல்லுக்கு இப்போ இல்லை அப்படிங்கும்போது ஐ தானே வருது. ஸோ அந்த அப்படி வரும்போது அதில் வல்லினம் வந்து மிகுந்தும் வரும். ஓகேவா, ஐகாரம் வந்துச்சுன்னா வல்லினம் விகற்பித்தலும். அதுவே ஆகார சாரியை பொருந்துச்சு அப்படின்னா, ஆகாரமாக வந்துச்சுன்னா, இப்போ இல்லா அப்படின்னு வந்துச்சுன்னா அதில் வந்து மேபி வல்லினம் மிகுந்தும் வரலாம், மிகாமலும் வரலாம், அதாவது இயல்பாகவும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், விகற்பித்தல் அப்படின்னா மிகுந்தும் வரும் மிகாமலும் வரும் தான். இல்லை பொருள், இல்லை பொருள் இப்போ வருது வராமல் இருக்குது. அதே மாதிரி இல்லா பொருள் அப்படிங்கிறதுல இப்போ வந்திருக்கு, இல்லைன்னா அதை சிம்பிளாக இல் பொருள் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகேவா, ஸோ இதுதான் இதுக்கான கண்டிஷன். இல்லை அப்படிங்கிறதுக்கான சிறப்பு விதி ரெண்டுமே வந்து இப் வந்தும் வரும் வராமலும் வரும் வல்லினம். அடுத்தது இன் சாரியையின் திரிபு. இன் சாரியையின் இகரம் ஆ எனும் சொல்லீற்று முன்னர் தி திரியும்.
அளவு பெயராகும் மொழி முதற் கண் உயிர்க்கு மேலாய் நின்ற இன் சாரியது நகரம் நக ரகரமாக திரியும். இதில் பாருங்க, பதிற்றகல் பதிற்று பதிற்றுலக்கு அப்படின்னு சொல்லி வருது. அளவு பெயர் அப்படிங்கிறது தான் உலக்கு அப்படிங்கிறது ஒரு அளவு பெயர் இல்லையா? அப்போ அளவு பெயராகும் மொழி முதற்கண் உயிர்க்கு மேலாய் நின்ற இன் சாரியது. ஸோ உயிர்க்கு மேலாய் நின்ற, இப்போ பதின் கூட்டல் அகல் அப்படின்னு இருக்குது, இல்லை பதி பதின் கூட்டல் உலக்குன்னு சொல்லி இருக்குது. அப்போ நகரம் இருக்கும் இல்லையா, நகரம். ஸோ அந்த நகரம் வந்து என்னவா தெரியும் அப்படின்னா ரகரம் அப்படின்னு தெரியும். ஓகேவா? எப்போ அளவு பெயராகும் மொழி முதற்கண் அந்த மாதிரி அளவு பெயர் வந்துச்சு அப்படின்னா நகரம் வந்து ரகரமாக தெரியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பதிற்றகல் பதிற்றுலக்கு. அடுத்தது இனம் என்றதற்கு காரணம். பிறப்பிடமும் முயற்சியும் மாத்திரையும் பொருளும் வடிவமும் ஆகிய இவற்றுள் ஒன்று முதலாக ஒரு புடை ஒத்திருத்தல் இனமாதற்கு காரணமாகும். ஸோ பிறப்பிடம், முயற்சி, மாத்திரை, பொருள், வடிவம். ஸோ இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் இனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன எழுத்துக்கள் அப்படின்னுலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரிப்பட்டது. அடுத்தது இன்னிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையாவிடினும் இனிய ஓசை உண்டாகும் பொருட்டு அளபெடுப்பது இன்னிசை அளபடை. ஸோ இதே தான் புக்லேயும் கொடுத்துருப்பாங்க, சேம் எக்ஸாம்பிள் தான் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. ஸோ இதில் கெடுப்பதும் எடுப்பதும் சும்மா சொன்னாலும் அதில் ஓசை எதுவும் குறையாது. பட் அந்த ஓசையை இனிமையாக்குறதுக்காக கெடுப்பதுவும் எடுப்பதுவும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஸோ இது ஜஸ்ட்டு இன்னிசை அளபடை. அடுத்தது இறந்த கால இடைநிலை. தகர டகர ரகர தா டா ரா. ஸோ இந்த மெய்கள் மூன்றும் ஆண்பால் முதலிய ஐந்து பால்களிலும் தன்மை முதலிய மூன்று இடங்களிலும் இறந்த காலத்தை தரும். ஸோ வினை பகுபதங்களின் இடைநிலைகளாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி தா டா ரா மூணுமே வந்து எதுலெல்லாம் ஆண்பால் முதலிய ஐந்து பால், அதுக்கப்புறம் தன்மை முதலிய மூன்று இடம், ஐந்து பால் மூன்று இடம், இது எல்லாத்துலேயுமே இறந்த காலத்தை உணர்த்தக்கூடியது தான் தா டா ரா. வினை பகுபதங்களின் இடைநிலைகள் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறோம். நடந்தான், உண்டான், சென்றான், உறங்கினான் என்ப இது எல்லாமே என்னதான் அப்படின்னா இறந்த காலத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது ஈகாரம் பிறக்கும் இடம். ஈ எனும் எழுத்து வாய் திறத்தலுடனே மேல்வாய் பல்லை நாக்கின் அடிப்பாகம் பொருந்த பிறக்கும். ஸோ ஈ அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த மேல்வாய் பல்லை என்ன பண்ணுது, நாக்கோட அடிப்பாகம் இது பண்ணும் இல்லையா, சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது உதடு குவிதலால் பிறக்கும் எழுத்துக்கள் எதெல்லாம் அப்படின்னா உ உ ஓ ஓ ஔ. ஸோ இந்த ஐந்து எழுத்துக்களும் உதடு குவிதலால் உருவாகின்றன. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உடம்படுமை. நிலைமொழி ஈற்றினும் வருமொழி முதலினும் நின்ற உயிர்களை உடம்படு உடம்படுத்துமை உடம்படிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஈ இவ் அப்படிங்கிற ரெண்டும் தான் உடம்படுமைகள். ஸோ மணி அடித்தான் அப்படிங்கிறது மணி அடித்தான் யா அப்படிங்கிறது வரும், அந்த ஆ கெட்டு யா வரும். அதே போல் மன அழகு அப்படிங்கிறது மன வழகு வா வரும். ஓகே.
அடுத்தது உடல்நிலை மெய்மயக்கம். பதினெட்டு மெய்களில் ரா ழா எனும் இரண்டையும் நீக்கி மற்ற பதினாறு மெய்களும் தம்மோடு கூடும் கூட்டம் தான் உடல்நிலை மெய்மயக்கம். இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். உடல்நிலைனா அந்த ரா ழா தவிர மற்ற எல்லாம் இது பண்ணுறது. அதுவே வேற்றுநிலை அப்படிங்கிறது காசா தா காசா தாப்பா இல்லையா? ஸோ அந்த நாளையும் தவிர மீதியெல்லாம் ஒன்றுடன் ஒன்று வர்றது. ஓகே, ஸோ அப்போ இங்கே பக்கம் பட்டம், இது எக்ஸாம்பிள். அடுத்தது உயிரிழபடை. மொழிக்கு முதலிலும் இடையிலும் கடையிலும் நின்ற நெட்டுயிர்கள் ஏழும் செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அவ்வோசையை நிறைக்க என்ன பண்ணுது? தன்னோட அளவில் மிகுந்து ஒலிக்கும் இல்லையா? அதுதான் வந்து உயிரிழபடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சது தான், புக்லேயே இருக்கும். இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை இரண்டையும் கூட்டி உயிரிழபடை இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உயிரிழபடை எத்தனை படையாமா? எத்தனை? இருபத்தி ஒன்று. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு திருக்குறள் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஓ ஒதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர் ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால் அனிச்ச பூ கால் கழையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படா பறை. ஸோ இதெல்லாம் இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ். நெக்ஸ்ட் உயிரெழுத்துக்கள். ஸோ நமக்கு தெரியும் பன்னெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு, அதுதான். அண்ட் உயிர்மின் வல்லினம் புணர்தல் அப்படின்னா இயல்பினாவது விதியினாவது மொழிக்கு ஈராக நின்ற உயிர்களின் முன் வருமொழி முதலில் வருகின்ற காசா தாப்பாக்கள் பெரும்பாலும் மிகும். ஸோ இது நமக்கு தெரியும். உயிர் எழுத்து முன்னாடி வருமொழி இதில் காசா தாப்பா எல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு இனமான எழுத்து வல்லினமாக வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சது தான். ஸோ ஆடச் சென்றான், நேற்றை பொழுது, வாழைப்பழம், மரக்கிளை இல்லையா? அடுத்தது உயிர்மெய் எழுத்து தோன்றும் விதம். ஸோ மெய் அகர உயிரோடு கூடிய பொழுது மெய் அகர உயிரோடு கூடிய பொழுது புள்ளியை நீக்கி அவ்விட்ட வடிவமாகிய ஆ முதலிய மற்றைய உயிர்களோடு கூடும் பொழுது புள்ளியை விடுதல் மாத்திரமே அன்றி வடிவு வேறுபட்டும் உயிரெழுத்துக்குரிய அளவையே பெற்று வரி வடிவில் உயிர் வடிவை ஒழித்து உயிரும் மெய்யுமாகிய இரண்டிடத்தும் பிறந்த உயிர்மெய் என்னும் பெயருடன் மெய்யொலி முன்னும் உயிரினொலி பின்னுமாகி உயிர்மெய் எழுத்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் அந்த உயிர்மெய் எழுத்து எப்படி தோன்றும் அப்படிங்கிறது தான் குறி குறிப்பிடப்பட்டிருக்கு. இது நமக்கு கான்செப்ட் இல்லாமையே யூஸ்வலாக தெரி தெரியக்கூடிய விஷயம்தான். ஸோ இதை போட்டு குழப்பிக்காதுங்க, விட்டுருங்க. உயிர்மின் உயிர் புணர்தல். ஸோ உயிர் முன் உயிர் புணர்தல் அப்படின்னா இப்போ வருமொழி முதலில் உயிர் வந்தால், ஸோ வருமொழி முதல்ல இப்போ கிளி கூட்டல் அழகுல வருமொழி வந்து அழகு, இதில் ஃபஸ்ட் எழுத்து என்ன? உயிர் எழுத்து. அப்போது இந்த மாதிரி வரும்போது இகர ஈகார ஐகாரங்களின் பின்னே எகர மெய்யும். ஸோ அப்போது இப் இங்கே வந்து வருமொழி முதல்ல வந்து என்ன இருக்குது? உயிர் வருது இல்லையா? இதில் இகர ஈகார ஐகாரங்களின் பின்னே சப்போஸ் இகரம் எகரம் ஐகாரம் எல்லாம் வந்துச்சுன்னா, இகரம் ஈகாரம் வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி எகர மெய் அப்படிங்கிறது வரும். இதுவே அ ஆ உ உ ஏ ஓ ஓ ஔ எனும் இவ்வேழு உயிர்களின் பின்னே வகரமும் தோன்றும். ஓகேவா? ஏகாரத்தின் முன் எகரமெய்யும் வகரமெய்யும் உடம்படுமையாக வரும். ஸோ இயல்பினும் அந்த இயல் ஸோ அந்த ஒரு இது கூட கொடுத்துருப்பாங்க இல்லையா?
ஓகே, இதில் கொடுக்கல. ஓகே, ஏ ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு சொல்லி வரும் அந்த பாடல். ஓகே, அதுதான் கிளி கூட்டல் அழகு கிளி அழகு. ஸோ இங்கே வந்து ஈ அப்படின்னு முடியுது, ஈகரத்தில் முடியுது. அப்போது வருமொழி உயிரெழுத்தாகவும் இருக்குது. அப்போது கிளி அழகு அப்படின்னு வரும். ஓகே, இதுவே தீ இத்து கூட்டல் ஈ ஈகாரத்தில் முடிஞ்சிருக்கு. அப்போது இதுவும் எகரமை தான் வரும். தீ எரிந்தது. மலை கூட்டல் அழகிது, இதுவும் ஐயில் முடியுது. அப்போ மலை அழகிது. பல கூட்டல் அணி இல் கூட்டல் ஆ, அப்போ ஆ வருது. அதாவது ஈ இகரமும் ஈ ஈயும் வந்துச்சு அப்படின்னா எகரமாக திரியும். அதுவே அகரம் இதெல்லாம் வந்துச்சுன்னா வான்னு சொல்லி தெரியும். பலவணி, பலாவிலை. அதுக்கப்புறம் திருவடி, பூ ஊ வருது. அப்போ பூ வரும்பு, நொ நொவ்வழகிது. கோ கூட்டல் அழகு கோவழகு, கவ் கூட்டல் அழகு கவ்வழகு, அவனே கூட்டல் அழகன் அவனே அழகன். இதில் ஏ வந்துச்சு அப்படின்னா அப்போது அவனே அப்படிங்கும்போது இன் கூட்டல் ஏ, ஏ வந்துச்சுன்னா ஏ முன் இவ்விருமையும். அப்போது எகரமும் வரும் வகரமும் வரும். ஓகேவா? அவனே அழகன் அவனே வழகன் அப்படின்னு வரலாம். தே கூட்டல் அடியாள் ஏ வருது இல்லையா? அப்போ தேவல் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உரி சொற்களின் முன் வல்லினம் புணர்தல். உயிரீற்று உரி சொற்களின் முன் வல்லினம் வந்தால் மிக்கும் இயல்பாயும் இனமெல் எழுத்து மிக்கும் புணரும். தவப்பெரியோன், குழக்கன்று, கடிக்கமலம், கடிகா, தடக்கை, தடந்தோள், கமஞ்சூல், நனிபேதை, கழி கண்ணோட்டம். ஓகேவா? ஸோ வல்லினம் வந்தும் புணரலாம், வல்லினம் வராமலையும் புணரலாம். ஸோ ஊன் என்பதற்கு சிறப்பு விதி. ஊன் எனும் பெயரின் இறுதி நகரம் வேற்றுமையில் இயல்பே ஆகும். ஊன் கூட்டல் தீமை ஊன்றீமை, ஊன் கூட்டல் பெருமை ஊன் பெருமை அப்படின்னு சொல்லி வரும். நகரம் வேற்றுமையில் இயல்பா புணரும். அடுத்தது எகரம் பிறக்குமிடம். வாய் திறத்தலுடனே மேல்வாய்ப்பல்லை நாக்கின் அடிப்பாகம் பொருந்த எகரம் பிறக்கும். ஸோ ஏ அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மேல்வாய்ப்பல்ல வந்து நாக்கின் அடி வந்து பொருந்ததில் அதை தான் குறிப்பிட்றாங்க. எகர வினானின் முன் நாற்கணமும் புணர்தல். ஸோ எகர வினா விடை சொல்லின் முன்னே உயிரெழுத்துகளும் எகரமும் வந்தால் வகர மெய் தோன்றும். எகரம் ஒழிந்த மெய்கள் வந்தால் அவ்வந்த மெய்களே தோன்றும். ஸோ ஏ கூட்டல் அணி எவ்வணி, அப்போ ஏ வருது, அப்போது இவ் வகரமெய் தோன்றணும். எக்குதிரை ஏ கூட்டல் குதிரை எக்குதிரை இல்லையா? அப்போ இக் வரணும். அப்புறம் என் நாடு இன்னு வரும், அதோட இனமாகிய எழுத்து தான் வரும் அப்படிங்கிறாங்க. ஏ கூட்டல் யானை எவ் யானை. எகர வினாவிடை சொல்லின் முன்னே உயிரெழுத்துக்களும் எகரமும் வந்துச்சு அப்படின்னா வகரமை தோன்றும். எகரம் ஒழிந்த மெய்கள், எகரம் அல்லாத வேற மெய்கள் யாதாவது வந்துச்சுன்னா அவ்வந்த மெய்களே தோன்றும். ஓகேவா? புரிஞ்சிச்சு இல்லையா? இப்போ அணி அணி எல்லாம் வந்திருக்கு. ஸோ அணிக்கு வந்து எவ்வணி, ஏ கூட்டல் யானை எவ் யானை, அதுக்கும் அதான் வரும். இது இல்லாமல் மற்றது வரும்போது இப்போ கூ நா எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு இனமாகிய மொழி இது எழுத்தே வரும்.
அடுத்தது எகின் என்பதின் சிறப்பு விதி. ஸோ அன்னப்பறவையின் பெயராகிய எகின். ஸோ அன்னப்ப எகின் அப்படிங்கிறது எதோட பெயர்? அன்னப்பறவையோட பெயர் என்னும் சொல் அல்வழியில் இயல்பாதலே அன்றி வேற்றுமை புணர்ச்சியிலும் வல்லினம் வர இறுதி நகரம் இயல்பாதலும் இருவழியிலும் அகரசாரியை பொருந்த வல்லெழுத்தாவது அதற்கு இனமான மெல்லெழுத்தாவது மிகுதலும் விதி. அதாவது எகின் கூட்டல் சிறை எகின் சிறை, எகின் கூட்டல் தலை எகின் தலை, எகின் கூட்டல் புல் எகினப்புல் இல்லை எகினம் புல் அப்படின்னு வரும். ஓகே, அதாவது இயல்பாகவும் பொருந்தும், இல்லைன்னா அந்த வல்லெழுத்து மிகவும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். எச்சம். ஸோ எச்சம் அப்படிங்கிறது குறைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா பிரிதொன்றை தழுவும் சொல். ஸோ இந்த குறிப்பு பெயரெச்சம், எச்சம், சொல்லச்சம் அப்படின்னெல்லாம் வகைப்படும். ஓகே, இரு வகைப்படும். எச்சம், சொல்லச்சம், குறிப்பெச்சம் என இரு வகைப்படும். எச்ச தொடர்மொழி முடிவு பெறாது முற்று தொடர்மொழிக்கு உறுப்பாக வரும் தொடர். முடிவு பெறாமல் வந்துச்சுன்னா அதுதான் எச்சம் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து எச்ச தொடர்மொழின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஏதாவது வந்ததுன்னா இப்போ யானை கோடு, யானையது கோடு வருது இல்லையா, இதெல்லாம் எச்ச சொல் தான். ஓகே, அடுத்தது எட்டாம் வேற்றுமை உருபுகள் ஏற்கும் பொருள். ஸோ எட்டாம் வேற்றுமை உருபுகள் தம்மை ஏற்ற பெயர் பொருளை முன்னிலையின் விளிக்கப்படு பொருளாக வேறுபடுத்தும். ஓகேவா? ஸோ அவ்வாறு வேறுபட்டு விளிக்கப்படும் பொருளே இவ் இவ்வுருபுகளின் பொருளாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சாத்தனே கேள் அப்படிங்கும்போது இதில் ஏ அப்படிங்கிறது ஏகாரம் மிகுந்து வந்திருக்கு. அப்பனோ உண்ணாய் அப்படிங்கிறதுல அப்பனோ ஓ அப்படிங்கிறது வந்திருக்கு. வேலின் வேனிலாய் கூறாய் ஈறு திரிந்திருக்கு, வேனிலாய். தோழ செல்லாய் இதுவும் ஈறு கெட்டது. தந்தை வாராய் ஈறு இயல்பாயிற்று. மக்கள் கூறீர் ஈற்றெழுத்து திரிந்தது, மக்காள் கூறீர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் வேற்றுமை உருபுகள் ஏற்கும் சொ பொருள். எட்டாம் வேற்றுமையின் உருபுகள். எட்டாம் வேற்றுமையின் உருபுகள் படர்க்கை பெயரீற்றில் ஏ ஓ மிகுதலும் அவ்வீறு திரிதலும் கெடுதலும் இயல்பாதலும் ஈற்றியல் எழுத்து திரிபாகும். ஸோ எட்டு என்பதற்கு சிறப்பு வழி இறுதியுயர் மெய்க்கடன் என்ற எட்டென்னும் எண்ணியது டகரமெய் வண்ணகணம் மென்னகணம் இடைக்கணம் உயிர்கணம் ஆகிய நான்கு கணமும் வர நகரமாக திரியும். ஓகேவா? எதெது? மென்கணம், வன்கணம், இடைக்கணம், உயிர்கணம். ஸோ இது நாளையும் வந்துச்சு அப்படின்னா க கணமும் வர நகரமாக திரியும். எட்டு கூட்டல் ஆயிரம் எண்ணாயிரம். இட்டு வந்து என்ன ஆகுது? நாவா மாறுது இல்லையா? எட்டு கூட்டல் களஞ்சு எண் களஞ்சு, எட்டு கூட்டல் வகை எண் வகை, எட்டு கூட்டல் நாழி எண் நாழி. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணு பெயரோடு எண்ணு பெயர் புணர்தல். ஸோ ஒன்று என்னும் எண்ணு முதலாக எட்டு எனும் எண் இறுதியாக உள்ள எல்லா எண்ணு பெயர்களும் பத்து எனும் எண்ணு பெயர் முன்வரின் அப்பத்து எனும் சொல்லில் உள்ள குற்றியலுகரம்தான் ஏறி நின்ற மெய்யோடும் கெட்டு முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும் பாருங்க. பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று, ஒன்று முதல் எட்டு வரைக்கும் இருக்கிறது எல்லா எண்ணு பெயர்களும். பத்து எனும் எண்ணு பெயர் முன் வரின் அப்படி வந்து பத்துக்கு முன்னாடி வந்துச்சு அப்படின்னா அந்த பத்து அப்படிங்கிற சொல்ல இருக்கிற குற்றியலுகரம் தான் ஏறி நின்ற மெய்யோடு கெட்டு முடியும். இதுதான் கான்செப்ட். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள். ஸோ பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று, பத்து கூட்டல் ரெண்டு பன்னெண்டு, பத்து கூட்டல் மூன்று பதிமூன்று, பதினைந்து, அதே மாதிரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு. ஓகே, ஸோ இப்படி தான் புணரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எண்ணு பெயர் முன் நிறை பெயரும் அளவு பெயரும் வந்தால், சப்போஸ் எண்ணு பெயர் வருது இந்த பக்கம், அந்த பக்கம் அளவு பெயர் வருது, இல்லை நிறை பெயர் வருது அப்படின்னா எப்படி புணரும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இன் எனும் சாரியை பெற்று முடியும். அதாவது பத்தின் பதின் களஞ்சு, பத்து கூட்டல் களஞ்சு பதின் களஞ்சு, பத்து கூட்டல் தொடி பதின் தொடி, பத்து கூட்டல் பலம் பதின் பலம், பத்து கூட்டல் களம் பதின் களம், பத்து கூட்டல் யானை பதின் யானை பதின் பானை. ஓகேவா? ஸோ பத்து கூட்டல் பானை பதின் பானை. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ பத்து அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நிறையும் அளவும் வந்துச்சு அப்படின்னா அந்த அன்சாரியையில் முடியும். எதிர்காலம் காட்டும் விகுதிகள். ஸோ ஈ எனும் முன்னிலை வினைமுற்று விகுதி ஒன்றும், பா மார் எனும் படர்க்கை வினைமுற்று விகுதி இரண்டும், கா இய இயர் அல் இதெல்லாம் வியங்கோள் வினைமுற்று இது நான்கும், ஆ இ ஆல் இந்த மாதிரி முன்னிலை ஏவல் வினைமுற்று விகுதி எட்டும் ஆகிய பதினைந்தும் எதிர்காலம் காட்டும் விகுதிகள். ஸோ இது எல்லாமே என்ன கா காமிக்குது அப்படின்னா எதிர்காலத்தை காமிக்கக்கூடியது. ஓகே, ஸோ அதுக்கு தான் எக்ஸாம்பிள் பாருங்கள். சேரி நடப்ப நடமார், வாழ்க வாழிய வாழியர், உண்ணல் நடவாய். ஸோ இது வந்து கொடுத்து கேட்கலாம் என்ன அப்படிங்கிறது, இல்லை கேட்டுட்டு அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எப்படி கேட்டாலும் போட தெரியணும். ஓகேவா? எதிர்காலம் காட்டும் விகுதிகள் மொத்தம் பதினஞ்சு. முன்னிலை வினைமுற்று, படர்க்கை வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று, அதுக்கப்புறம் வினைமுற்று விகுதி எட்டு. ஓகேவா? எல்லாமே. எதிர்மறை குறிப்பு வினை பெயரெச்சங்கள். ஸோ இவை அல் இல் எனும் பண்படியாக தோன்றி ஆகார சாரியையும் தகர வெழுத்து பேற்றோடு கூடிய அகர விதியும் பெற்று வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அல்லாத குதிரை, அல்லாத குதிரை, இல்லாத பொருள், இவை அல்லா குதிரை இல்லா பொருள் என ஈற்றுயிர் மெய் கெட்டு வரும். ஸோ தா அப்படிங்கிறது கெட்டு அதுக்கு அல்லா குதிரை இல்லா பொருள் அப்படிங்கிறது வரும். அதை தான் சொல்லியிருக்கிறாங்க எதிர்மறை குறிப்பு வினை பெயரெச்சங்கள் இந்த மாதிரி புணரும் அப்படின்னு. அடுத்தது எதிர்மறை இடைநிலை. ஸோ இல் அல் ஆ மூன்றும் எதிர்மறை இடைநிலைகளாகும். ஸோ இது ரொம்ப முக்கியம். எதிர்மறை இடைநிலை எழுத்துக்கள் எதுனா இல் அல் ஆ மூணுன்னு இருக்குது.
இவற்றுள் ஆகார விடைநிலை வருமெழுத்து மெய்யாயிற் கெடாதும் உயிராயிற் கெட்டும் வரும். ஸோ நடந்திலன், நடக்கின்றலன், நடக்கிலன், நடவாதான், நடவான், நடவேன். ஓகே, எல்லாமே வந்து எதிர்மறை இடைநிலை. அடுத்தது எதிர்கால இடைநிலை அப்படின்னா பகரமெய்யும் வகரமெய்யும் ஆண்பால் முதலிய ஐந்து பால்களிலும் தன்மை முதலிய மூன்று இடங்களிலும் நிகழ்காலத்தை காட்டுகின்ற வினை பகுது பகுகத பகுபதங்களின் இடைநிலைகள்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் எதிர்மறை தெரிநிலை வினை பெயரெச்சங்கள். இவை எதிர்மறை ஆகார விடைநிலையும் தகர வெழுத்து பேற்றோடு கூடிய அகர விகுதியும் பெற்று வரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம் அப்படின்னா செய்யாத அப்படிங்கிறது தான் இதுக்கு எக்ஸாம்பிள். எதிர்மறை ஆகார விடை நிலை. ஸோ செய்யாத ஆ தகர வெழுத்து பேற்றோடு கூடிய அகர விதி. ஸோ தகரத்தோடு தான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எதிர்மறை குறிப்பு வினையெச்சம். இவை அல் இல் எனும் எதிர்மறை பண்படியாக தோன்றி ட்ரீ தூ மேல் அந்த மாதிரி எனும் விகுதிகளை பெற்று முடியும். ஸோ ரி அறமின்றி செய்தான், இன்றி அருளன்றி செய்தான், தூ அறம் அல்லாததில்லை, அருள் இல்லாதது இல்லை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தெரியும். அடுத்தது எதிர்மறை தெரிநிலை வினையெச்சம். எதிர்மறை ஆகார விடைநிலையோடு உம் மல் மே my இந்த மாதிரி விகுதிகளை பெற்று வரக்கூடியது எதிர்மறை தெரிநிலை வினையெச்சம். எழுத்தின் சாரியைகள் பார்த்தீங்கன்னா தனிமைகள் ஐ என் ஆ எனும் சாரியை பெறும், உயிர்நெடில்கள் காரம் எனும் சாரியை பெறும், ஐகார ஔகாரங்கள் காரம் எனும் சாரியையுடன் கான் எனும் சாரியையும் பெறும், உயிர்க்குறிலும் உயிர்மெய்க்குறிலும் காரம் கான் எனும் சாரியையுடன் கரம் எனும் சாரியையும் பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது வரைக்கும் இருக்கட்டும், மீதி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதில் பார்த்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. Thank you.